Hi friends, உங்கள் Gs creations. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது pure khadi cotton sarees. Khadi காட்டனில் நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் வந்து நான் த்ரீ ஃபிஃப்டிலேருந்து உங்களுக்கு ஃபைவ் ஃபிஃப்டி ரேட்டில் இருக்கிற சாரீஸும், அதே மாதிரி எம்ப்ராய்டர் ஒர்க் வித் ப்ளவுஸோடு இருக்கிறது சிக்ஸ் ஃபிஃப்டியில் இருக்கிறது நான் உங்களுக்கு காமிக்கிறேன். எல்லாமே கேட்லாக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். இது ஃபுல்லுமே பியூர் சாஃப்ட் khadi cotton. பல்லு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லுமே டசல் ஒர்க் பண்ணி ரொம்ப சூப்பராக இருக்கும். வித்து ப்ளவுஸோடு வரும் உங்களுக்கு. இது வந்து ஃபைவ் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் வருது. ப்ளவுஸு செப்பரேட்டாக ஒன் மீட்டர் வரும். இங்கே பாருங்கள், இந்த காம்பினேஷனில் இந்த கேட்லாகில் இருக்கிற மாதிரியே அந்த ப்ளவுஸு. இது வந்து பியூர் பியூர் காட்டன், உங்களுக்கு எதுவுமே மிக்சட் காட்டன் கிடையாது. ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். வித்து சாரீ வித் ப்ளவுஸும் சேர்த்து பேக்கேஜ் உங்களுக்கு இந்த மாதிரி ரேட்டில் இது எல்லாமே கொடுத்துருக்கோம். இதில் கலம்காரி ப்ளவுஸும் இருக்குது, ஃப்ளா டிசைன் போட்டது இருக்குது. நல்லா pure black with blouse. Suppose blouse வேறு கலர் இந்த காம்பினேஷனில் வேணும், மாற்றி வேணும் அப்படின்னா உங்களுக்கு சம்டைம்ஸ் அவைலபிள் இருந்தால் அனுப்புவேன், இல்லைன்னா உங்களுக்கு மாற்றி தர முடியாது. இது வந்து பார்த்திங்கன்னா எல்லாமே வித்து ப்ளவுஸோடு வர்றது ஃபைவ் ஃபிஃப்டி. உங்களுக்கு வித்தவுட் ப்ளவுஸ் வந்ததுங்கன்னா உங்களுக்கு ஒரு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகும். என்னென்ன கலர்ஸ் அவைலபிள் இருக்குது அப்படிங்கிற கேட்லாகு இந்த வீடியோவோட கார்னர்லேயே உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அது இல்லாமல் எண்டுலேயுமே நான் த இண்டிவிஜுவலாக கொடுத்துருக்கேன். பார்த்துட்டு நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது காதி காட்டன்லேயே ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து எம்ப்ராய்டர் ஒர்க் பாருங்கள். எம்ப்ராய்டர் வந்து ரொம்ப நீட்டாக பர்ஃபெக்டாக அந்த ஃபினிஷிங்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். இதில் வந்து உங்களுக்கு ஒரு செவன் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இங்கே பாருங்கள், இந்த எம்ப்ராய்டர் ஒர்க் அழகாக பண்ணியிருக்கும். இது உருவம் இல்லாமல் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து உங்களுக்கு ஃப்ளா டிசைன் தான், அழகாக இருக்கும். பாடி ஃபுல்லுமே வந்துடும். பட் உள்ளே சொருகிற இடத்துல இந்த டிசைன் ஃப்ளா டிசைன் இருக்காது. இதுக்கு ப்ளவுஸ் வந்து ரன்னிங் ப்ளவுஸ் தான், செப்பரேட் ப்ளவுஸ் வராது. ரன்னிங் ப்ளவுஸு கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த கலர்ஸ் எல்லாமே ஹேண்ட் ஸ்டாக் அவைலபிள் இருக்கிற பீசஸ் தான் கொடுத்துருக்கேன். எல்லாமே உங்களுக்கு இந்த சீப் அண்ட் பெஸ்ட்டாக இந்த ரேட்டில் வேறு எங்கேயுமே கிடைக்காத ஹோல்சேலில் கொடுக்குறோம். இது பாருங்கள், இது வந்து ரொம்ப சின்ன சின்னதாக உங்களுக்கு குட்டியாக அந்த ஃப்ளா போட்ட மாதிரி இருக்கும். இது வந்து செப்பரேட்டாக சாரீ மட்டும் வேணும்னாலும் கிடைக்கும். வித்து ப்ளவுஸு, ப்ளவுஸுமே full and full embroidery work பண்ண ப்ளவுஸு. இது பாருங்கள், இந்த கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்க மாதிரி இருக்கும். ப்ளைன் சாரீக்கும் இந்த எம்ப்ராய்டரி ஒர்க் ப்ளவுஸ் கிடைக்கும், இந்த மாதிரி ஃப்ளாரல் டிசைன் போட்டதுக்கும் கிடைக்கும். எல்லாமே இதில் கேட்லாக் கொடுத்துருக்கேன். எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக பாடி ஃபுல்லுமே வருதுன்னு பாருங்கள். வியர் பண்ணும்போது அவ்வளோ நல்லாயிருக்கும். இது வந்து உங்களுக்கு வித்து ரன்னிங் ப்ளவுஸோடு தான் இருக்குது. செப்பரேட் ப்ளவுஸ் வேணும்னா நான் உங்களுக்கு அந்த கேட்லாக் அட்டாச் பண்ணுவேன். அடுத்தது காதி காட்டன்லேயே இது ஒரு உங்களுக்கு four eighty four double nine அந்த ரேட்டு தான் வரும். ரொம்ப சூப்பராக இருக்கும் பாருங்கள். எந்த ஒர்க்குமே இது இல்லாமல் செல்ஃப் எம்போ டிசைனில் டாப் பாட்டம் ரெண்டுமே வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சில்வர் கலரில் உங்களுக்கு வந்திருக்க மாதிரி இருக்கும். இது எதுவுமே வந்து ஒர்க்கு கிடையாது, எல்லாமே அப்படியே ரன்னிங்காக சாரியோடு சேர்த்து தான் வந்திருக்கும். எந்த த்ரெட் ஒர்க்கும் எதுவுமே இல்லாமல் இதில் அவைலபிள் இருக்க கலர்ஸ் கொடுத்துருக்கோம். நல்லாயிருக்கும் இந்த சாரீ வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இதுவுமே ரன்னிங் ப்ளவுஸ் தான், செப்பரேட் ப்ளவுஸு. உள்ள ரன்னிங்கில் வந்து ப்ளைனாக வந்திருக்கும். இது பல்லு இப்படி இருக்கும். பல்லுவில் ஃபுல்லுமே உங்களுக்கு டசல் ஒர்க் பண்ணி நீட்டாக இருக்கும்.
பாருங்கள், இது ஃபுல்லுமே வந்து எந்த ஒர்க்குமே லாஸ்ட் எண்டு வரையுமே உங்களுக்கு இந்த டிசைன் இருக்கும். சப் சம்டைம்ஸ் உள்ளே சொருகிற இடத்துல இல்லை அப்படிமோ, ஆனால் இதில் எல்லாமே வந்திருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா பியூர் காதி காட்டன்லேயே உங்களுக்கு பிளைனில் டாப் அண்ட் பாட்டம் ரெண்டுலேயுமே இந்த மாதிரி பார்டர் வந்து இப்போ வந்து பிங்க்னா அதுக்கு ஒயிட் காம்பினேஷன், ப்ளூவுக்கு அந்த கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி இது எல்லாமே கிடைக்கும். இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ் ஃபிஃப்டி அந்த ரேட்டில் வரும். ஏன்னா வித்து ப்ளவுஸ் வந்து தனி ப்ளவுஸ் வந்து ஃபுல்லுமே உங்களுக்கு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணியிருக்கும். ஸ்லீவு நெக்கு எல்லாமே இருக்கும். ரொம்ப நீட்டாக நல்லாயிருக்கும். கிளாத் எடுக்கும் பொழுது எவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்குன்னு பாருங்கள். நல்லா சம்மருக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே வித்து ப்ளவுஸோடையும் கிடைக்கும், வித்தவுட் ப்ளவுஸோடையும் உங்களுக்கு கிடைக்கும். ப்ளவுஸ் இல்லாமல் சாரீ வேணுனாலும் கிடைக்கும், இல்லை வித்து ப்ளவுஸோட வேணும்னாலும் அவைலபிள் இருக்குது. ஃபுல்லுமே வந்து பல்லுவில் டசல் ஒர்க்கு இதுலேயுமே பண்ணியிருக்கு. நல்லா ரெட்டு வித்து எல்லோ காம்பினேஷன், நிறையா அந்த கலர் காம்பினேஷன் இந்த கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கிறதுல கிடைக்கும். அடுத்தது இந்த இது பார்த்திங்கன்னா ஜஸ்ட் உங்களுக்கு ஃபோர் ஃபிஃப்டிலே இந்த கிடைக்கும். இதில் வந்து ஒரு டூ கலர்ஸ் தான் அவைலபிள் இருக்குது. இதில் வந்து ரெட் ரெட் கலரில் நீங்கள் ப்ளவுஸ் போடலாம், இல்லை ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. அது கட் பண்ணாமல் நீங்கள் ரெட் கலரில் இருக்க ப்ளவுஸ் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப நாங்கள் பாருங்கள், இந்த மாதிரி வியர் பண்ணும்போது இந்த லுக்கு கிடைக்கும். இதில் வந்து ப்ளூவும் இந்த கலரும் தான், ரெண்டு கலர் காம்பினேஷன் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. இதுவுமே ரொம்ப நல்லாயிருக்கும். பல்லுவில் ஆஸ் யூஷுவல் டசல் ஒர்க் வச்சு ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும் உங்களுக்கு எல்லாமே கிளாத் வைஸ். இது ஃபுல்லுமே லைட்டாக எம்ப்ராய்டரி ஒர்க்கு கொடுத்துருக்காங்க. ரொம்ப மைல்டாக நல்லாயிருக்கும். எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணும்னா உங்களுக்கு நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு எக்ஸ்ட்ரா ப்ளவுஸ் வேணும் அப்படின்னா நான் அதுக்கும் கேட்லாக் அனுப்புவேன். அதை பார்த்துட்டு ரெண்டும் சேர்த்து நீங்கள் ஆர்டர் எடுத்துக்கலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். கிளாத் வைஸ் பார்க்கும்போது பியூர் kadhi cotton அப்படிங்கும்போது நீங்கள் அயன் பண்ணவும் தேவையில்லை, ஸ்டார்ச் போடவும் தேவையில்லை. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். எல்லாமே ரொம்ப சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும். அடுத்தது இதுலேயே இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெரிய பெரிய பூ போட்டு ஃபாயில் பிரிண்ட் போட்டு நல்லா ரொம்ப சூப்பராக இருக்கும். இதெல்லாம் இந்த ஃபோர் ஃபிஃப்டிக்கிலே எங்கேயுமே கிடைக்க முடியாத wholesale price இல் ஷிப்பிங்கோடு சேர்த்து இந்த ரேட் நான் சொல்லிகிட்டு இருக்கேன். தமிழ்நாடு ஃபுல்லுமே உங்களுக்கு ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் பண்ணிகிட்ருக்கோம். சப்போஸ் நீங்கள் நிறைய பீசஸ் எடுக்கும்பொழுது ஆல் ஓவர் இந்தியாவும் ஃப்ரீ ஷிப்பிங் கொடுக்குறோம். இதில் நிறைய கேட்லாக் கலர்ஸ் அவைலபிள் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் வீடியோவோட எண்டுலேயும் நான் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லா நீட்டாக இருக்கும். இதுக்குமே நீங்கள் அந்த ப்ளவுஸ் எம்ப்ராய்டரி ப்ளவுஸ் யூஸ் பண்ணிக்கிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்தது வந்து இந்த உங்களுக்கு இது பார்த்திங்கன்னா நல்ல பியூர் ஒயிட்டில் ஒரு மாதிரி லைட் மெரூன் ரெட்டு மிக்ஸ் பண்ண மாதிரி வரும். இந்த கிளாத் மெட்டீரியல் தான் இந்த கேட்லாகில் இருக்கிற டிசைன்ஸ் எல்லாமே கிடைக்கும். ஒரு ஃபைவ் சிக்ஸ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இதில் எல்லாமே செப்பரேட்டாக ப்ளவுஸ் வந்து ப்ளவுஸில் வந்து உங்களுக்கு லைன் போட்ட மாதிரி வந்திருக்கும். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இந்த இது பார்த்திங்கன்னா ரொம்ப நிறைய இது நல்ல trending இல் மூவ் ஆகிட்டுருக்கு. வியர் பண்ணும்பொழுது அவ்வளோ சூப்பராக இருக்கும். இதுக்கு கலம்காரி ப்ளவுஸும் போட்டுக்கலாம், இல்லை ப்ளைன் ப்ளவுஸும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ண ப்ளவுஸ் எது வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதுலேயே ப்ளவுஸும் இருக்குது, ரன்னிங் ப்ளவுஸ் இருக்குது. அதை நீங்கள் கட் பண்ணாமல் யூஸ் பண்ணும்போது மொளை உங்களுக்கு ஜாஸ்தியாக நல்லாயிருக்கும். வியர் பண்ணுறதுக்கு ரொம்ப ப்ளீட் ஜாஸ்தியாக வரும். இதுதான் பல்லு. பாடி ஃபுல்லுமே இந்த ஷேடில் தான் வரும். இது பல்லு. பல்லுலேயுமே தா தாளம்பூ டிசைனில் அந்த உங்களுக்கு ரொம்ப எல்லாமே வந்து செல்ஃப் டிசைன் எம் எல்லாமே த்ரெட் ஒர்க்கு தான். ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஓப்பன் பண்ணும்போது பாருங்கள், எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு, அந்த கிளாத் எவ்வளோ பர்ஃபெக்டாக, அந்த அவ்வளோ சாஃப்ட் அண்ட் ஸ்மூத்தாக இருக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் சேமாக உங்களுக்கு ஃபைவ் டு டென் பீசஸ் கூட சேமாக கிடைக்கும். நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி அவைலபிள் செக் பண்ணிவிட்டு ப்ளேஸ் பண்ணலாம். பல்லுவில் மட்டும் டசல் ஒர்க் பண்ணி இந்த மாதிரி ஸ்ட்ரைக் போட்டிருக்கும். நல்லா ஒயிட் மிக்ஸ் பண்ண மாதிரி லைன் வந்திருக்கும். பாடி ஃபுல்லுமே இந்த மாதிரி டாப் அண்ட் பாட்டம் ரெண்டு சைட்லையுமே லைட் ஒர்க் பண்ணி ரொம்ப நீட்டாக இருக்கும். இதுலேயுமே உங்களுக்கு ஒரு ஃபைவ் கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. அதுவுமே கேட்லாக் இதில் அட்டாச் பண்ணியிருக்கேன். ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் வந்து மைல்டாக உங்களுக்கு சம்மருக்கு யூஸ் பண்ணுறதுக்கு four fifty, just four fifty, எங்குமே கிடைக்காத wholesale price இல் உங்களுக்கு ஷிப் பண்ணுறோம். இதுலேயும் கவ அல இருக்கிற கலர்ஸ்லாம் கேட்லாக் எண்டில் அட்டாச் பண்ணுறோம். அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இதிலே வந்து உங்களுக்கு பாம்பாம் வந்து பல்லு வச்சு இதெல்லாம் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் த்ரீ எயிட்டி ருபீஸில் ஃப்ரீ ஷிப்பிங் பண்ணிகிட்ருக்கோம். பிளைன் சாரீ பல்லுவில் மட்டும் இந்த ஒர்க் பண்ணியிருக்கோம். இதுலேயுமே நம்மகிட்ட அவைலபிள் இருக்க கலர்ஸ் கேட்லாக் பாருங்கள், பிளாக்லாம் இருக்குது. இதுக்கு செப்பரேட்டாக ப்ளவுஸ் ப்ளவுஸ் கலம்காரி ப்ளவுஸ் வேணாலும் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. வேணும்னா நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். எல்லாமே உங்களுக்கு சேம் சாரியுமே கிடைக்கும். ஃபைவ் டு டென் பீசஸ் வரையும் சேம் சாரீ கிடைக்கும். சூப்பர் காம்பினேஷன்ஸ் நிறையா இருக்குது. பார்த்துட்டு உடனே ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். அதே மாதிரி நம்மளோட சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதுதான் அந்த பீஸ் வந்து இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குங்கிறதுக்காக தான் இந்த காமிச்சிருக்கேன். இல்லை நிறைய கலர்ஸ் நம்மகிட்ட அவைலபிள் இருக்குது. எல்லாமே ஜஸ்ட்டு ஃபோர் ஃபிஃப்டியில் without blouse four fifty, extra blouse வேணும்னா அதுக்கு தனியாக உங்களுக்கு அமௌண்ட் வரும். ரொம்ப நீட்டாக கலெக்ஷன் காம்பினேஷன்ஸ். இது மட்டும் இல்லாமல் நிறைய இருக்குது. நான் சும்மா கொஞ்சம் தான் உங்களுக்கு கேட்லாக் அட்டாச் பண்ணியிருக்கேன். இதில் எது பிடிச்சிருக்கோ பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து டெஸ்கிரிப்ஷனில் இருக்க என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். இதுலேயே நான் வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அதுக்கு ஜஸ்ட் மெசேஜ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கும்போது நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் பண்ண முடியாது. ஒரு five to six working days ஆகும். சாட்டர்டே சண்டே இல்லாமல் five to six working days. ரொம்ப ஃபாஸ்ட்டாக வேணும் அப்படின்னீங்கன்னா நெக்ஸ்ட் டே டிஸ்பேச் வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஃப்ரீ ஷிப்பிங் அப்படிங்கும்போது கொஞ்சம் லேட்டாக தான் வரும். ஏன்னா நிறைய பேர் என்ன மேடம் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணி ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸ் ஆயிடுச்சுன்னு கேட்குறீங்க. ஏன்னா ஒரு ஒரு ஏரியாவுக்கு நாங்கள் ஷிப் பண்ணும்போது அந்த ஏரியாவில் பத்து பீஸ் வேணும்னா எல்லாருக்கும் ஒட்டுக்கா அனுப்பும்பொழுது தான் உங்களுக்கு அந்த ரேட்டில் வரும். அதனால தான் ஃப்ரீ ஷிப்பிங் எங்களால் பண்ண முடியுது. இல்லைன்னா ஒவ்வொருத்தட்டையுமே நாங்கள் ஒரு ஒரு பீஸ்க்கு வந்து உங்களுக்கு forty to fifty P rupees extra வாங்குவாங்க. நம்மக்கிட்ட அந்த மாதிரி கிடையாது, எல்லாமே ஃப்ரீ ஷிப்பிங் தான். அதனால் கொஞ்சம் பிஃபோர் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. எல்லாமே அவைலபிள் இருக்க பீசஸ் தான் நான் உங்களுக்கு போட்டிருக்கேன். ரொம்ப நீட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிள் கிடையாது, எல்லாமே ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். அதே மாதிரி உங்களுக்கு சப்போஸ் டேமேஜாக இருக்குது, பிடிக்கல, சாட்டிஸ்ஃபைடு இல்லைனாலும் ஒரு சில ஐட்டத்துக்கு ரிட்டர்ன் ஆப்ஷன் அவைலபிள் இருக்குது. நான் ரிட்டர்ன் எடுத்துகிட்டு அமௌண்ட் ரீஃபண்ட் பண்ணுறதுனால பண்ணிவிடுவோம், இல்லை வேறு பீஸ் ஷிப் பண்ணிவிடுவோம். இது எல்லாமே பாருங்கள், அந்த ப்ளவுஸும் சாரியும் சூப்பர் காம்பினேஷன், கிராண்டாக இருக்கும். லுக் வைஸ் ரொம்ப நீட்டாக இருக்கும். பார்த்துட்டு ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நீங்கள் ரீசெல்லராக இருந்தீங்கன்னா டெஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டு ரெகுலராக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வேறு ஒரு கலெக்ஷனில் வேறு வீடியோவில் பார்க்கலாம். Thank you.